வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே.
2024 நாடாளுமன்ற தேர்தல் தேதியை இந்திய தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக இன்னும் அறிவிக்காத நிலையிலேயே முக்கிய கட்சிகள் அனைத்தும் தேர்தல் வேலைகளில் தீவிரமாக இறங்கிவிட்டன. பாஜக அதிமுக கூட்டணியில் இருந்தால் அவர்கள் மூலம் கிடைக்கும் ஓட்டுகளை விட அவர்கள் கூட்டணிக்குள் இருப்பதால் கிடைக்காமல் போகும் சிறுபான்மை ஓட்டுக்கள் அதிகம் என்பதாக கருதிய எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் அதிமுக கூட்டணி இல்லை என்று திட்டவட்டமாக அறிவித்துவிட்டார். இதையடுத்து பாஜகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டு ஒரு தொகுதியில் வென்றால் கூட மத்திய அமைச்சர் ஆகிவிடலாம். ஆனால் அதிமுகவுடன் கூட்டணி அமைப்பதால் அதிகமான எம்பிக்கள் ஒருவேளை கிடைத்தாலும் அதனால் பெரிதாக எந்த முக்கியத்துவமும் கிடைக்கப் போவதில்லை என கருதும் திமுக கூட்டணி நீங்கலான மற்ற கட்சிகள் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க அதிக அளவில் ஆர்வம் காட்டாமல் இருந்து வருகின்றன. இதையடுத்து 2014 மறைந்த முதல்வர் ஜெயலலிதா செய்ததைப் போல 40 தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட ஈபிஎஸ் முடிவு செய்துள்ளார். எஸ்டிபிஐ, புதிய பாரதம் போன்ற சிறிய கட்சிகளையும் அதிமுக சின்னத்திலேயே போட்டியிட செய்யவிருக்கிறார். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எத்தனை எம்பிக்கள் வென்றாலும் தோற்றாலும் பர்சனலாக தனக்கு பெரிய ஆதாயம் ஏதும் இருக்கப் போவதில்லை என கருதும் எடப்பாடி தனித்தே தேர்தலை சந்திப்பதன் மூலம் அதிமுகவின் உண்மையான பலத்தை அறிந்து வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலுக்குள் அதிமுக பலவீனமாக இருக்கும் பகுதிகளில் கூடுதல் கவனம் செலுத்தி அதை சரி செய்யலாம் என்கிற எண்ணத்தில் உள்ளார். இதையடுத்து ஆளும் கட்சியான திமுக உட்பட அனைத்து கட்சிகளையும் முந்திக்கொண்டு முதல் ஆளாக 40 தொகுதிகளுக்கும் அதிமுக வேட்பாளர்களை இறுதி செய்துள்ளார். நமக்கு பிரத்யேகமாக கிடைத்த அந்த வேட்பாளர் பட்டியலை பார்ப்போம். சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் எடப்பாடியின் வலதுகரம் என கூறப்படும் இளங்கோவன், கோயமுத்தூர் தொகுதியில் சர்மிளா சந்திரசேகர், திருவள்ளூர் தொகுதியில் முன்னாள் எம்பி டாக்டர் வேணுகோபால், தென்சென்னை தொகுதியில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரின் மகன் டாக்டர் ஜெயவர்தன், மத்திய சென்னை தொகுதியில் முன்னாள் எம்பி SR Vijayakumar, Sriperumbudur தொகுதியில் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன், அரக்கோணம் தொகுதியில் திருத்தணி ஹரி, வேலூர் தொகுதியில் முன்னாள் அமைச்சர் KC Veeramani, Krishnagiri தொகுதியில் KP முனுசாமியின் மகன் KPM Satish, Dharmapuri தொகுதியில் முன்னாள் அமைச்சர் அன்பழகனின் மகன் சந்திரமோகன், திருவண்ணாமலை தொகுதியில் ஜெயசுதா மற்றும் ஆரணி தொகுதியில் முன்னாள் அமைச்சர் சேவூர் ராமச்சந்திரன் ஆகியோர் போட்டியிடுகின்றனர். மேலும் கள்ளக்குறிச்சி தொகுதியில் முன்னாள் MP doctor K Kamaraj, Namakkal தொகுதியில் மோகன், ஈரோடு தொகுதியில் முன்னாள் அமைச்சர் KV Ramalingam, Pollachi தொகுதியில் பேராசிரியர் கல்யாணசுந்தரம், திண்டுக்கல் தொகுதியில் முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதனின் மருமகன் கண்ணன், கரூர் தொகுதியில் முன்னாள் அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கர், திருச்சி தொகுதியில் முன்னாள் எம்பி குமார், பெரம்பலூர் தொகுதியில் முன்னாள் அமைச்சர் என்.ஆர். சிவபதி, கடலூர் தொகுதியில் சத்யா பன்னீர்செல்வம் மற்றும் சிதம்பரம் ரிசர்வ் தொகுதியில் முருகுமாறன் ஆகியோர் போட்டியிடுகின்றனர். அதோடு நாகப்பட்டினம் தொகுதியில் சரவணன், தஞ்சாவூர் தொகுதியில் தற்போது ஒரத்தநாடு பேரூராட்சி தலைவராக இருக்கும் மா. சேகர், சிவகங்கை தொகுதியில் முன்னாள் அமைச்சர் கோகுல இந்திரா, மதுரை தொகுதியில் ராஜன் செல்லப்பாவின் மகன் ராஜ் சத்யன், தேனி தொகுதியில் முன்னாள் எம்எல்ஏ ஜக்கையன், விருதுநகர் தொகுதியில் முன்னாள் அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன், ராமநாதபுரம் தொகுதியில் முன்னாள் எம்பி அன்வர் ராஜா, தூத்துக்குடி தொகுதியில் என்.ஆர். தனபாலன், தென்காசி தொகுதியில் முன்னாள் அமைச்சர் ராஜலட்சுமி, கன்னியாகுமரி தொகுதியில் நாசரேத் பசிலியான், மயிலாடுதுறை தொகுதியில் மாவட்ட செயலாளர் பாரதி மோகன், திருநெல்வேலி தொகுதியில் எஸ்டிபிஐ கட்சியின் நெல்லை முபாரக், விழுப்புரம் தொகுதியில் ராஜேந்திரன், நீலகிரி ரிசர்வ் தொகுதியில் கோபாலகிருஷ்ணன், திருப்பூர் தொகுதியில் சிவசாமி மற்றும் காஞ்சிபுரம் ரிசர்வ் தொகுதியில் மரகதம் ஆகியோர் போட்டியிடுகின்றனர். பெரும்பாலான தொகுதிகளில் முன்னாள் அமைச்சர்களையும் அவர்களது மகன்களையும் வேட்பாளர்களாக இறுதி செய்துள்ள எடப்பாடி பழனிசாமி, ஆட்சியில் இருந்தபோது சம்பாதித்த பணத்தை பெருமளவில் செலவு செய்து வெற்றி பெற்றே தீர வேண்டும், இல்லாவிட்டால் உங்களது அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறிதான் என அவர்களுக்கு கண்டிப்பான உத்தரவும் போட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.